கேரளாவில் ஆம்புலன்ஸுக்கு வழிவிடாமல் போக்கு காட்டிய காரின் உரிமையாளருக்கு போலீசார் இரண்டரை லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தனர். திருச்சூர் மருத்துவமனைக்கு நோயாளியுடன் பொன்னானி பகுதியிலிருந்து ஆம்புலன்ஸ் வாகனம் சைரன் ஒலியுடன் அதிவேகமாக சென்று கொண்டிருந்தது. சாலக்குடி பகுதிக்கு வந்தபோது முன்னால் சென்ற கார் ஒன்று வழிவிடாமல் சென்று கொண்டிருந்தது. மேலும் வழிவிடுவது போல ஒதுங்கி பின்னர் வழி மறித்தபடி போக்கு காட்டியபடி அந்த கார் சென்றது. கார் ஓட்டுநரின் இந்த சேட்டை ஆம்புலன்ஸில் இருந்த சிசிடிவியில் பதிவாகி இருந்தது. இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. இந்த வீடியோ கேரள போக்குவரத்து போலீசாரின் கவனத்திற்கும் சென்றது. இதனையடுத்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் காரின் பதிவின் அடிப்படையில் உரிமையாளரை கண்டுபிடித்தனர். பின்னர் காரின் உரிமையாளருக்கு இரண்டரை லட்சம் ரூபாய் அபராதம் விதித்ததுடன் கடுமையாக எச்சரித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.